Subscribe to my channel. Press this bell icon.
Hi friends, நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் மாவட்டம் இளம்பிள்ளையில் இருக்க சக்தி சரவணா டெக்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இளம்பிள்ளையில் இருக்க சக்தி சரவணா டெக்ஸ்னாவே ஒரு சாரீஸ் மேனுஃபேக்சரருங்க. இளம்பிள்ளை பட்டு மற்றும் காட்டன் சேலைகளை இவங்களே சொந்தமாக உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணுறதுனால குவாலிட்டியான கலெக்ஷனாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சாரீஸ்லாம் ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி, வெறும் இரநூத்தம்பது ரூபாயிலே உங்கள்கிட்ட சாரீ கலெக்ஷன் இருக்குங்க. இப்போ பொங்கல் வர போகிறதுனால ஏகப்பட்ட புது கலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புது மாடலாக கொண்டு வந்திருக்காங்க. அதனால வியாபாரத்துக்கு எடுக்கணும் சரி, வீட்டு யூஸ்க்கு எடுக்கணும் சரி, நீங்கள் இளம்பிள்ளை வந்தீங்கன்னா சக்தி சரவணா டெக்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. ரேட்டும் ரீசனபிளாக இருக்கும், கலெக்ஷனும் புதுசாக இருக்குங்க. அதனால கஸ்டமர்ஸ்லாம் உடனே கிளம்பி பொங்கல் கலெக்ஷன் எடுக்க நீங்கள் இளம்பிள்ளையில் இருக்க சக்தி சரவணா டெக்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி வர முடியாத கஸ்டமர்ஸ்க்கு கொரியர் அனுப்புறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஜஸ்ட் ஸ்க்ரீனில் தெரியும் அவங்க நம்பர் கனெக்ட் பண்ணால் போதும். வாட்ஸ்அப்பில் ஃபுல்லாக மாடல் அனுப்புவாங்க. அதில் எந்த சாரீ புக் பண்ணுறீங்களோ சிங்கிள் சேராலும் வீடு தேடி கொரியர் பண்ணிடுவாங்க. அதனால் கஸ்டமர்ஸ்லாம் உடனே கூப்பிட்டு கனெக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஓனர் சாரே அவங்க ஷாப்புக்கு வர ரூட் எப்படி, அவங்கள்ட்ட என்ன கலெக்ஷன் இருக்குன்னு சொல்லிட்டு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டிருக்காரு. நாமளே பார்த்து தெரிஞ்சிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சாரீ சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோக்களுக்கும் மறக்காம நம்ம Fashion Market சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ இந்த வீடியோ பார்க்கலாம்.
அண்ணா வணக்கம். அண்ணா சக்தி சரவணா டெக்ஸு. இது நம்ம கடை வந்து இளம்பிள்ளையில் நாலு ரோடு பக்கத்தில் இருக்குங்க.
நான் நான் கேட்கட்டுங்களா?
பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு இருபது கடை தள்ளி வந்தீங்களா போதும். இளம்பிள்ளை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம வந்து சொந்த உற்பத்தியில் எல்லா டிசைன்ஸும் ஏக ஏகப்பட்ட டிசைன்ஸு, காட்டன் பட்டு எல்லாமே பண்ணிகிட்ருக்குறோம். இங்கே வந்து நீங்கள் ஹோல்சேல் ரேட்டுக்கு நாங்கள் ரீட்டைலும் கொடுக்குறோம். கண்டிப்பாக ரீட்டைல் ரீட்டைல் ஹோல்சேல் எல்லாருமே நீங்கள் விசிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணித்தரோம்.
ஸ்டார்டிங் ரேட் நான் சேரைலாம்
ஸ்டார்டிங் ரேட்டு டூ ஃபிஃப்டிலேருந்து வருது சார்.
ஓகே,
பெஸ்ட்டாக இருக்கும். டூ ஃபிஃப்டினாலும் அது உங்களுக்கு நல்லா பெஸ்ட்டாக இருக்கும். கிஃப்ட்டு கொடுக்கறதுக்கு, ஓன் யூஸ் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும்.
சூப்பர்ண்ணா. இரநூத்தம்பது, முந்நூறு, நானூறு இப்படி எல்லா ரேட்லேயும் இருக்குது.
கண்டிப்பாக எல்லா ரேட்லேயும் இருக்குது சார். ஒன்றுனா நம்ம ஒன் பை ஒன்னாக இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறேன்.
சரிண்ணா, கொரியர் ஃபெசிலிட்டி இருக்குங்களா?
கண்டிப்பாக கொரியர் ஃபெஸ் ஃபெசிலிட்டி இருக்குது சார். நீங்கள் வந்து ஆன்லைனில் நாங்கள் வாட்ஸ்அப்பில் எல்லா கலர்ஸும் டிஸ்பிளே பண்ணுவோம். நீங்கள் எது வேணும்னு சொல்லி டிக் பண்ணி அனுப்புங்களா, கரெக்டாக பர்டிகுலர் அதை மட்டும் உங்களுக்கு நாங்கள் போஸ்ட் பண்ணுவோம். ஒரு சாரினாலும் கண்டிப்பாக டெலிவரி பண்ணுறோம்.
பரவாயில்லைங்களே,
ஜிபே, ஃபோன்பே இன்றைக்கி ஆன்லைனில் எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. கண்டிப்பாக டெக்னாலஜியை யூஸ் பண்ணிக்கலாம். Thank you.
Super. நம்பி ஆர்டர் பண்ணலாம்.
கண்டிப்பாக ஆர்டர் பண்ணலாம். நாங்கள் உங்களுக்கு அதுக்கு முன்னாடி என்ன காட்டுறோமோ அதை தான் நாங்கள் பார்சல் பண்ணுவோம். கண்டிப்பாக உங்களுக்கு ஷியூரான பெஸ்ட் குவாலிட்டி கிடைக்கும்.
ஓகே, கலெக்ஷன் பார்க்கலாங்களா?
கண்டிப்பாக பார்க்கலாம் சார்.
ஓகேண்ணா
நம்ம வந்து காட்டன் வெரைட்டி ஃபஸ்ட்டு பார்த்துடலாம்.
ஓகேண்ணா.
இது வந்து நல்லா உங்களுக்கு வந்து பேசிக் மாடலில் நல்லாயிருக்கும். காட்டனில் வந்து பார்த்திங்களா இது வந்து ஃபேன்சியாக இருக்கும் சார். இது வந்து நல்ல குவாலிட்டி இருக்கும். அதேமாதிரி ஃபேன்சியாகவும் இருக்கும். பார்த்தீங்களா ப்ளவுஸ் இது மாதிரி டிசைன் வரும்.
என்னோட ரேட்ண்ணா?
இது வந்து டூ ஃபிஃப்டிங்கண்ணா ஹோல்சேல் ரேட்டு.
பரவாயில்லைங்க, இரநூத்தம்பது ரூபா தான்.
கண்டிப்பாக இரநூத்தம்பது ரூபா தான் சார். பெஸ்ட்டாக இருக்கும்.
இல்லை கலெக்ஷன் நிறைய இருக்க மாட்டேங்கண்ணா.
இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது சார். ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. இங்கே பார்த்தீங்களா தெரியும். இதில் எல்லாத்துலேயும் பார்த்தீங்களா டுவெண்ட்டி கலர்ஸ் அது மாதிரி ஒரு ஒவ்வொரு டிசைன்லேயும் வரும்.
ஓகேண்ணா,
இதெல்லாம் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது வந்து சாம்பிள் தான். ஃபுல்லாகவே வீடியோவில் காட்ட முடியாது. அதனால் உங்களுக்கு சாம்பிள் காட்டுறோம். நெக்ஸ்ட் பிக்சர் உங்களுக்கு வரும்.
சார் நெக்ஸ்ட் வந்து செக்டு டைப் சார்.
ஓகேண்ணா.
இதில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு முப்பது கலர் காம்போ இருக்குது. சூப்பராக இருக்கும் கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே.
ஓகே.
இதில் பார்த்தீங்களா, இது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு எல்லாருமே விரும்பி எல்லாரும் வாங்கக்கூடிய ஒரு டிசைன்ஸ் தான் இது. பார்த்தீங்களா, இது மாதிரி டிசைன்ஸ் வரும், பல்லு வரும். உங்களுக்கு ப்ளவுஸ் இது மாதிரி கான்ட்ராஸ்ட் வரும். ரொம்ப ச நல்லா இருக்கும். கலர் காம்போலாம் சூப்பராக இருக்கும் சார். இது பாருங்கள், இது நல்லா வெரைட்டி இருக்கும் சார்.
ரேட்டுண்ணா?
இது வந்து ரேட் ரொம்ப கம்மி விலை தான் சார், டூ ஃபிஃப்டி சார். மார்க்கெட்லலாம் அதிகமாக போயிட்டுருக்கு. நம்ம வந்து டூ ஃபிஃப்டி கொடுத்துட்ருக்குறோம் சார்.
இப்போ ஹோல்சேல் ரேட் அப்படியே
கண்டிப்பாக கண்டிப்பாக சார், கண்டிப்பாக ரீட்டைலுக்கு உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டு பண்ணி கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் அப்ரோச் பண்ணுங்கள்.
சிங்கிள் பீஸ் கொரியர் இருக்குது.
சிங்கிள் பீஸ் கொரியர் இருக்குது சார், அவைலபிள் இருக்குது. வாட்ஸ்அப்பில் எல்லா கலர்ஸும் இன்னும் நிறைய கலர்ஸ் இருக்குது, டிஸ்பிளே பண்ணுறேன், வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கிறேன். வேணுங்கிறத செலக்ட் பண்ணுங்கள்.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
போகலாம் சார்.
ஓகேண்ணா.
நெக்ஸ்ட் கலெக்ஷன் வந்து இதுவும் காட்டன் வெரைட்டி தான் சார். இது வந்து ஃபேன்சி காட்டன் சார்.
ஓகேண்ணா.
ரொம்ப நல்லாயிருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. உங்களுக்கு ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்களா பாருங்கள், இது மாதிரி ரிச் பல்லு வந்துடும், புட்டா வந்துடும், டிசைன்ஸு பார்டர் இது மாதிரி டிசைன்ஸ் வரும். நல்லாயிருக்கும், வெரைட்டிஸ் நல்லாயிருக்கும். இது வந்து ஃபேன்சி காட்டன் சார். இது வந்து பார்த்தீங்களா மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ சார். காட்டன் ஜென்ரலாக அயன் பண்ணி தான் கட்டணும். இது பொறுத்த வரைக்கும் அயன் பண்ணி தான் கட்டணுன்ற அவசியம் இல்லை. நல்லாயிருக்கும் காட்டன் டிசைன்ஸு.
ரேட்டுண்ணா?
இது வந்து ரொம்ப கம்மி தான் sir, five fifty rupees sir.
இப்போ ஐநூற்றம்பது தான்.
கண்டிப்பாக ஐநூற்றம்பது ரூபாய் cotton sir, pure cotton, fancy cotton.
ஓகேண்ணா. Single piece அனுப்பிடலாம்.
சிங்கிள் பீஸ்னாலும் கண்டிப்பாக அனுப்பி வைக்கிறோம் சார். வெரைட்டிஸ் நல்லாயிருக்கும் சார்.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டு.
நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்தீங்களா, இதுவும் வந்து காட்டன் வெரைட்டி சார்.
ஓகேண்ணா.
காட்டனில் நம்மக்கிட்ட நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இருந்தாலும் பியூர் காட்டன் வந்து கண்டிப்பாக பியூர் காட்டனுக்குன்னு ஒரு பீப்புள் இருக்காங்க. அவங்களுக்காக நிறைய நாங்கள் டிசைன்ஸ் வச்சுருக்கோம். இது வந்து பார்த்தீங்களா, அவங்க டிசைன்ஸ் நல்லாயிருக்கும் சார். டீசெண்டாக இருக்கும் பார்த்தீங்களா. ரொம்ப டிசைன்ஸ் இல்லாமல் நல்லா டீசெண்டாக இருக்கும் பார்த்தீங்களா. இது மாதிரி ரெகுலர் ஆஃபீஸ் கோயர்ஸ் அவங்களெல்லாம் இதை கண்டிப்பாக லைக் பண்ணி எடுக்கிறாங்க பாருங்கள். இது மாதிரி இருக்குது மாதிரி கண்டிப்பாக இருக்குங்க சார், நல்லாயிருக்கும்.
சரி, சூப்பராக இருக்குண்ணா. காட்டன் கிளாத்தாக இருக்குண்ணா, அருமையாக இருக்குது.
Cotton sir, pure cotton sir. இது நல்லா டீசென்ஸான டிசைனு.
இல்லை ஒரு ஆஃபீஸ் ஸ்டாஃப் கட்ட நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக ஆஃபீஸர்ஸு, ஆஃபீஸ் கோயர்ஸு எல்லாருமே ஸ்டாஃபுங்க எல்லாமே இதை நல்லா லைக் பண்ணி எடுக்கிறாங்க.
ரேட்டு கம்மி தானா?
இந்த ரேட் ரொம்ப கம்மி விலை sir, five hundred only sir.
ஐநூறுரூபா.
கண்டிப்பாக ஐநூறுரூபா sir. Pure cotton sir, single piece available.
Single piece courier இருக்குது.
வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம்.
சத்ய சரவணா டெக்ஸ் இளம்பிள்ளை.
Sakthi Saravana Tex Elampillai sir.
ஓகேண்ணா, நெக்ஸ்ட் காட்டுங்க அண்ணா. அடுத்ததுங்க.
சார் அடுத்தது காட்டனில் இன்னொரு வெரைட்டி சார். ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் காட்டனில் நிறைய வெரைட்டி இருக்குன்னு. இது ஒரு நல்ல வெரைட்டி சார். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி வருங்க சார். பியூர் காட்டனு, பார்டர் எல்லாமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் வரும், நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஒன்று ஓப்பன் பிக்சர் காட்டுறேன் பாருங்கள். நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. எல்லா கலர்ஸும் இப்போ காட்ட முடியல வீடியோவில். உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் ஆன்லைனில் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு நிறைய டிசைன்ஸு கலர்ஸ் அனுப்பி வைக்கிறேன் பாருங்கள். இது மாதிரி இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் சார். இது வந்து ஒன்லி சிக்ஸ் ஃபிஃப்டி சார், அறுநூற்றம்பது ரூபா மட்டுமே சார்.
ரேட் ரொம்ப கம்மி. ஏன்னா பரவாயில்லண்ணா.
கண்டிப்பாக இருக்குது சார். பியூர் காட்டனில் இந்த மாதிரி ரேட்டில் கொடுக்க மாட்டாங்க சார். நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் பண்ணித்தரேன் பாருங்கள்.
சக்தி சரவணா ஹோல்சேல் தான் மெயினாக.
கண்டிப்பாக ஹோல்சேல் தான் சார்.
ஹோல்சேல் ப்ரைஸ்.
ரேட்டெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக ஹோல்சேல் ரேட்டில் கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறேன் சார்.
ஓகேண்ணா.
அண்ணா அடுத்ததுண்ணா?
சார் இது காட்டனில் நெக்ஸ்ட் இன்னொரு வெரைட்டி சார்.
ஓகேண்ணா.
இது ரொம்ப நாள் ஆல் செல்ஃப் டிசைன் வரும் சார். இது நல்லாயிருக்கும். பார்டர் வந்து பார்த்தீங்களா உங்களுக்கு ஜரி கெட்டி பார்டர் நல்லாயிருக்கும்.
ஓகேண்ணா.
இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபங்க்ஷன் கட்டுற மாதிரியே இருக்கும் சார். நல்லா பார்த்தீங்களா இதனுடைய வாப்பர் பிக்சர் ஒன்று காட்டுறேன், நல்லாயிருக்கும். இது மாதிரி பார்த்தீங்களா இல்லைங்க சார், ரொம்ப கம்மி விலை தான் உங்களுக்கு.
இதில் இதில் ஒரு எ எட்நூறுவா வருமாண்ணா?
ஒன்லி சிக்ஸ் ஹண்ட்ரட் சார். இது கண்டிப்பாக அறநூறுபா சார்.
அப்பா வெறும் அறநூறுபா தான்.
ஆல் செல்ஃப் டிசைன் மாதிரி இருக்கும் சார். இது நல்ல குவாலிட்டி இருக்கும்.
கிராண்டாக இருக்குண்ணா.
நிறைய கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து ஆன்லைனில் உங்களுக்கு கலர்ஸ் அனுப்பி வைக்கிறேன்.
இது சும்மா சாம்பிள் ஏண்ணா?
இப்போ சாம்பிள் மட்டும்தான் சார். எல்லா ஒவ்வொரு வெரைட்டிலையும் பார்த்தீங்களா இருபது கலர் முப்பது கலர் வரும் சார். எல்லாமே நம்ம வீடியோவில் காட்ட முடியாது, ஏன்னா because of valuable time சார்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இது வந்து காட்டனில் இன்னொரு வெரைட்டி பார்த்தீங்களா, இது வந்து கூல் காட்டன் சார். இது வேர் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே தெரியும்.
ஓகேண்ணா.
இது வந்து கூல் காட்டன். நீங்கள் வேர் பண்ணி பார்த்தீங்களா கண்டிப்பாக தெரியும். இது ஒரு ஓப்பன் பிக்சர் காட்டுறேன். இதில் வந்து கலர்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து இதுவும் ஒரு காட்டன் வெரைட்டி தான், ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன் பார்த்தீங்களா. இது ஒரு ஓப்பன் பிக்சர் காட்டுறேன்.
சேலை சூப்பராக இருக்குண்ணா.
இது மாதிரி வரும் சார். ரொம்ப இது பார்த்தீங்களா மெட்டீரியல் வந்து வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப கூலாக இருக்கும் சார். அதனால தான் கூல் காட்டன் சொல்கிறோம், நல்லாயிருக்கும். இது வந்து நிறைய பேர் லைக் பண்ணி எடுப்பாங்க.
அப்பா காட்டன் நிறைய வச்சுருக்குறீங்க.
காட்டனில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது சார். எப்பவுமே வந்து மாறாத பழமை மாறாத டிசைன் எதுன்னு பார்த்தீங்களா உங்களுக்கு காட்டன் தான் சார். அதனால தான் காட்டனில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது சார்.
காட்டன். ஓகே.
இன்னொரு விஷயத்தில் இப்போ நீங்கள் கேட்டீங்க, இன்னொரு விஷயத்தை நான் வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த பிளாட்ஃபார்மில் பார்த்தீங்களா மகாத்மா காந்தி ஒன்று சொல்லியிருக்காரு.
ஓகேண்ணா.
இது நம்ம வியாபாரத்தை தாண்டி ஒரு விஷயத்தை சொல்லணும்னு விருப்பப்படுறேன்.
எப்படிண்ணா?
இந்தியாவின் ஆன்மா கிராமங்களில் வாழ்கிறதுன்னு சொல்லியிருக்காரு. அது சத்தியமான வார்த்தைகள் சார். அந்த கிராமங்களில் யார் வாழ்கிறாங்கன்னா விவசாயிகளும் கூலி தொழிலாளிகளும் நெசவாளிகளும் இருக்காங்க. இதை உடுத்துறவங்களுக்கு எல்லாருக்கும் நான் ஒரு நன்றி சொல்கிறேன். என்ன காரணம்னு கேட்டிங்களா, அந்த விவசாயிகளுக்கும் கூலி தொழிலாளிகளுக்கும் இவங்க மறைமுகமாக உதவுறாங்க. அவங்களுக்கு மீண்டும் ஒரு நன்றி
ஓ சூப்பர்ண்ணா. நெக்ஸ்ட்.
சார். இதுவும் ஒரு கூல் கா காட்டனுக்கு அடுத்து இது பார்த்தீங்களா நம்ம வந்து ஒரு எக்ஸிக்யூட்டிவ் காட்டன் சார். இது வந்து ரொம்ப நல்லா இருக்கும் இந்த காட்டன் வந்து.
ஓகேண்ணா.
இதுவும் வந்து பார்த்தீங்களா எயிட்டி கவுண்ட்ஸ் குவாலிட்டி தான் இருக்கும் கண்டிப்பாக.
ஓகேண்ணா.
இது பார்த்தீங்களா வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. பார்டர் வச்சுருக்கு, பார்டர் இல்லாமல் இருக்குது. இது ஒரு பிக்சர் ஓப்பன் பிக்சர் காட்டுறேன். இது மார்க்கெட்டில் ரேட் அதிகம் சார்.
ஓகே.
நம்ம ரேட் வந்து பார்த்தீங்களா ரொம்ப கம்மியாக தரேன், எயிட் ஃபிஃப்டி சார். அந்த குவாலிட்டி இருக்கும் பார்த்தீங்களா. இது மாதிரி பல்லு வரும். இது மாதிரி காம்பினேஷன் காம்போலாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும் சார். இதில் இதே மாதிரி வெறும் eight fifty sir.
வெறும் எட்நூற்றம்பது ரூபாண்ணா. ஆ சூப்பர்ண்ணா.
Eighty counts quality, குவாலிட்டியான காட்டன் சார் இது. இது பார்த்தீங்களா அது மாதிரிலாம் எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது சார்.
இல்லை இந்த சாயம் போகிறது சுருங்குறது இந்த மாதிரி.
கண்டிப்பாக நீங்கள் நம்பி வாங்கலாம். மறுபடியும் வாங்கினீங்களா ரிப்பீட்டாக ஆர்டர் பண்ணுவாங்க கஸ்டமர்ஸ் எல்லாமே. கண்டிப்பாக ரிப்பீட் ஆர்டர் பண்ணுவாங்க நம்மகிட்ட
ஓகேண்ணா. நெக்ஸ்ட் காட்டு.
சார். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்களா ஒரு நல்ல டிசைன் சார். பார்த்தீங்களா இக்கட்டு டிசைன் சார். இது வந்து ஆ கண்டிப்பாக இது வந்து சில்க் காட்டன் வெரைட்டி சார்.
இக்கட் பிரிண்ட். ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இது பார்த்தீங்களா இது மாதிரி நல்லா டிசைன்ஸ் நல்லாயிருக்கும். இது மாதிரி பல்லு இது மாதிரி பாடி டிசைன்ஸ் எல்லாம் வரும் சார். இது வந்து நிறைய கலர்ஸு காம்போ நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்தீங்களா வெரைட்டிஸ் நிறையா இருக்குது சார். கலர்ஸ் நிறையா இருக்குது.
Pochampalli model.
Pochampalli model sir, இக்கட்டுன்னு சொல்லுவாங்க, போச்சம்பள்ளி சொல்லுவாங்க சார்.
ஓகேண்ணா, அழகாக இருக்கு.
நல்லாயிருக்கும். கலர்ஸ்னால் இது வந்து கம்மியாக கலர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா.
சூப்பர்.
ஒரு நாற்பது கலர்ஸ் இதில் வரும் சார் காம்பினேஷன்ஸு. இது பார்த்தீங்க பார்த்தீங்களா உங்களுக்கு வந்து விலை ரொம்ப கம்மி சார், சிக்ஸ் ஃபிஃப்டி சார்.
பா அவ்வளோதான்.
குவாலிட்டியான யானில் இருக்கும் சார். கண்டிப்பாக சார், குவாலிட்டியான யான் இருக்கும் சார் நம்மளது வெரைட்டி எல்லாமே
ஓகேண்ணா, நெக்ஸ்ட்.
சார். அடுத்து வந்து பார்த்தீங்களா இது கோட்டா காட்டன் சார். இது கோட்டா காட்டன் வந்து இது பார்த்தீங்களா உங்களுக்கு டிசைன்ஸ் கலர்ஸ் நல்லாயிருக்கும், மல்டிபிள் கலர்ஸ் இருக்குது.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இது பார்த்தீங்களா வந்து ஆல் செல்ஃப் டிசைன் சார். ஓவராலாக பார்த்தீங்களா சாரி ஃபுல்லாக டிசைன் இருக்கும். ஒன்று ஆஃப் இல்லைங்க சார், இது வந்து நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி இல்லை சார்.
அப்படின்னா ரேட் அதிகமாக இருக்குமேண்ணா?
இது வந்து ஆல் செல்ஃப் டிசைன்ஸு நல்லா சீப்பாக தரோம் சார். இது வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி வரும் சார், அறுநூற்றம்பது ரூபா சார்.
இப்போ வெறும் அறுநூற்றம்பது தானா?
டிசைன்ஸ் நல்லாயிருக்கும், வெரைட்டிஸ் நல்லாயிருக்கும், கண்டிப்பாக கிடைக்காது சார்.
மார்க்கெட்டில் எங்கேயும் கிடைக்காது அந்த ரேட்டுக்கு.
இது வந்து ஆல் செல்ஃப் டிசைன் சார். புட்டா டிசைனே உங்களுக்கு அந்த ரேட் போயிட்டுருக்கு பார்த்தீங்களா.
சூப்பர்ண்ணா.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆல் செல்ஃப் டிசைன் வெரைட்டிஸ் நல்லாயிருக்கும், கலர்ஸ் நிறையா இருக்குது சார். இதில் சாம்பிள் மட்டும் காட்டியிருக்கோம் சார்.
சும்மா சாம்பிள்.
இது வந்து நல்லாயிருக்கும், ஃபங்க்ஷன் கட்டுற மாதிரி இருக்கும் சார். பட்டு புடவைக்கு ஈக்குவலாக இருக்கும் சார் இது.
ஓகேண்ணா, நெக்ஸ்ட் காட்டுங்க.
சார் அடுத்து வந்து காட்டன் வெரைட்டிலே பார்த்தீங்களா சார், எல்லாருமே எப்பவுமே லைக் பண்ணுற இன்னொரு டிசைன்ஸ் சார்.
ஓகேண்ணா.
பார்த்தீங்களா பார்த்தீங்கன்னா லினன் காட்டன் சார். இது பார்த்தீங்களா உங்களுக்கு இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா மல்டிபிள் கலர்ஸ் நிறையா இருக்கும் பார்த்தீங்களா. டிசைன்ஸு பார்டர் எல்லாம் கலர்ஸ் வரும். இது வந்து ரேட் பார்த்தீங்களா சிக்ஸ் ஹண்ட்ரட் சார். லினனில் வந்து இன்னும் கம்மி விலையிலையும் இருக்குது நம்மக்கிட்ட, ஜாஸ்தி விலையிலையும் இருக்குது. எல்லாமே நம்ம இப்போ வீடியோவில் டிஸ்பிளே பண்ண முடியல, அதனால் உங்களுக்கு வந்து சாம்பிள் மட்டும் காட்டியிருக்கோம். நிறைய ஒன்று ஒன்று பார்த்தீங்களா யூனிக் டிசைன்ஸ், யூனிக் கலர்ஸாக இருக்கும் சார். நெக்ஸ்ட்டு பார்க்கலாம் சார்.
ஓகேண்ணா, நெக்ஸ்ட் காட்டு.
சார் அடுத்த டிசைன் சில்க் வெரைட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இது சாஃப்ட் சில்க் சார்.
ஓகேண்ணா.
மெட்டீரியல் எல்லாம் ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்கும். இது பார்த்தீங்களா பட்டு புடவையினுடைய லுக் அப்படியே வருங்க சார். ஒரு ஓப்பன் பிக்சர் காட்டுறேன்.
ஓகேண்ணா.
இது பார்த்தீங்களா இது மாதிரி இது வந்து பார்டர்லெஸ் சார். பார்டரில் பார்டர் வச்சும் இருக்குது சார், பார்டர்லெஸ்ஸும் இருக்குது. இது ஒரு சாம்பிள் பிக்சர் பார்த்தீங்களா. அது மாதிரி கான்ட்ராஸ்ட் வரும் உங்களுக்கு, பல்லு கலரில் ப்ளவுஸ் வரும்.
ஓகேண்ணா.
ரொம்ப நல்லா இருக்கும் சார், பட்டு புடவை மாதிரி வரும் பார்த்தீங்களா. உங்கள் வெட்டிங் கலெக்ஷன்ஸில் இது ஒரு நல்ல டிசைன்ஸ் சார். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது சார். எல்லாத்துலேயுமே பார்த்தீங்களா இருபது முப்பது கலர் வரும் சார். எல்லாமே உங்களுக்கு டிஸ்பிளே பண்ண முடியல, அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் கலர்ஸ் சென்ட் பண்ணுறோம், நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
நெக்ஸ்ட்டு பட்டில் இது ஒரு வெரைட்டி சார்.
ஓகேண்ணா.
பார்த்தீங்களா இது ஓவராலாக வந்து ஜெரி வரும் sir, all self design sir. இது பார்த்தீங்களா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவும் வெட்டிங் கலெக்ஷன்ஸ் மாதிரி நல்லாயிருக்கும் பார்த்தீங்களா. இது ஒன்று ஓப்பன் பிக்சர் காட்டுறோம் சார். இந்த மாதிரி வரும் சார் டிசைன்ஸ். ஃபுல்லாக ஓவரால் ஜெரி வரும்.
கிராண்டாக இருக்குண்ணா.
நல்ல கிராண்டாக இருக்கும் சார். ஃபங்க்ஷனுக்கு, மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு அது மாதிரி கட்டுற மாதிரி இருக்கும் சார்.
இல்லை வெட்டிங் முகூர்த்தத்துக்கு நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக முகூர்த்தத்துக்கு நல்லாயிருக்கும் சார்.
ஓகே.
ஆனால் இது வந்து விலை வந்து ரொம்ப கம்மி விலை தான் sir. Only six fifty sir.
இப்போ அறுநூற்றம்பது தான்.
அறுநூற்றம்பது ரூபாய்க்கு ஃபுல்லாக உங்களுக்கு ஃபுல் ஒர்க்கோடு வரும் sir. All self zari.
சூப்பர்ண்ணா.
Next design போகலாம் சார்.
okay. ஓகேண்ணா.
சார் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்களா பட்டு செக்ஷன் பார்த்துட்ருக்குறோம் நம்ம.
ஓகேண்ணா.
பட்டில் பார்த்தீங்களா நெக்ஸ்ட்டு இதுவும் நல்ல ஒரு வெட்டிங் கலெக்ஷன் சார். நல்லா ஓவராலாக டிசைன்ஸ் இருக்கும் சார். இது டிசைன்ஸ் பார்த்தீங்களா இது மாதிரி புட்டா டிசைன்ஸ் வரும். பார்டரில் பார்டரில் இது மாதிரி டிசைன்ஸ் வரும். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவும் ஓவராலாக உங்களுக்கு ஜெரி வரும் பார்த்தீங்களா. ஒரு ஓப்பன் பிக்சர் காட்டுறோம் பாருங்கள். இது மாதிரி வரும் பாடி கலர் பாடி. அதே மாதிரி கான்ட்ராஸ்ட் வரும் பார்த்தீங்களா. பல்லு பார்த்தீங்களா இது மாதிரி உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் வரும். பல்லு ப்ளவுஸும் உங்களுக்கு ஜக்காடு டிசைன் வரும். இது வந்து பார்த்தீங்களா ஃபுல் ஒர்க்கோட வருங்க sir. Wedding collections wedding collection நீங்கள் நம்ப முடியாத விலையில கொடுக்குறோம் sir. Seven fifty one wholesale cheap and best.
Cheap and best.
கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். ஹோல்சேலருக்கு வந்து இன்னும் என்னால் எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணி கொடுக்குறேன். காண்டாக்ட் பண்ணுங்கள் சார்.
ஓகேண்ணா.
சார் நெக்ஸ்ட்டு நம்ம பட்டு செக்ஷன் கண்டினியூ பண்ணலாம் சார். பார்த்தீங்களா நல்ல கிராண்டான கலெக்ஷன்ஸை காட்டிகிட்டு இருக்கிறோம் சார். பார்த்தீங்களா அப்படியே பட்டு அப்படியே ஒரிஜினல் பட்டு மாதிரி ஏறி வரும் சார். இமிட்டேஷன்ஸ் அப்படியே இருக்கும், சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்குண்ணா.
பார்த்தீங்களா டிசைன்ஸ் எல்லாம் அருமையாக இருக்கும். பார்டர்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த மாதிரி பார்டர்லாம் உங்களுக்கு நல்ல கான்ட்ராஸ்ட் வரும் சார். டிசைன்ஸ் எல்லாமே அழகாக இருக்கும் டிசைன்ஸு.
அழகாக இருக்குண்ணா.
இது மாதிரி பார்த்தீங்களா உங்களுக்கு இருக்கும்.
இல்லை முகூர்த்தத்துக்கு நிறையா எடுப்பாங்கண்ணா.
இது முகூர்த்தத்துக்கெல்லாம் கண்டிப்பாக எடுப்பாங்க சார். நல்லா பியூட்டிஃபுல்லாக இருக்கும். பார்த்தீங்களா கலர் வந்து உங்களுக்கு அதே மாதிரி பார்டர்லாம் நல்ல கான்ட்ராஸ்ட் இருக்கும் சார். ஹைலைட்டாக இருக்கும். பார்த்தீங்களா டிசைன்ஸ் பாருங்கள், நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும் இந்த டிசைன்ஸ்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
அதே மாதிரி இதில் எல்லாமே பேஸ்டல் கலர்ஸ் வரும் சார். எல்லாமே நல்லா ஒரு கிளிட்டரிங்காக இருக்கும் சாரீஸ் வந்து பார்த்தீங்களா.
சூப்பர். பார்க்க சூப்பராக இருக்குங்கிறீங்க.
கண்டிப்பாக கலர்ஸ் இருக்கும், நல்ல அந்த ஃபேன்சி கலர்ஸ் வரும் சார் இதில். இது வந்து பார்த்தீங்களா உங்களுக்கு ரேட் வந்து ரொம்ப கம்மி sir.
ஓகே,
Thousand two hundred only sir.
அவ்வளோதான்.
கண்டிப்பாக ஒன்லி சார்.
சூப்பர்ண்ணா. நெக்ஸ்ட்.
சார் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்களா ஒரு ட்ரெண்டிங் டிசைன் சார், குபேர் பட்டு. இது பார்த்தீங்களா நல்லா ஃபேன்சியாக இருக்கும். பார்டர்ஸு எல்லாமே உங்களுக்கு கலர்ஸு எல்லாமே ஃபேன்சியாக இருக்கும். இது பார்த்தீங்களா ஒரு ஓப்பன் பிக்சர் காட்டுறோம் சார். இது மாதிரி வரும் பாடி. பார்த்தீங்களா பல்லு உங்களுக்கு வந்து பார்த்தீங்களா கான்ட்ராஸ்ட் வரும், மீனா ஒர்க் வரும். இது மாதிரி பல்லு வரும் சார், மீனா ஒர்க் வரும். ப்ளவுஸும் உங்களுக்கு டிசைன் ப்ளவுஸ் வரும் சார்.
இல்லை புது மாடல் இருக்காண்ணா.
கண்டிப்பாக புது மாடல் சார், நல்ல ட்ரெண்டிங் சார். இதில் இன்னும் வெரைட்டிஸ் இருக்குது, காட்டுறேன். இது பார்த்தீங்களா உங்களுக்கு நல்லா இருக்கும் சார், ஃபேன்சியாக இருக்கும் டிசைன்ஸ்.
ஓகேண்ணா.
இது வந்து எயிட் ஹண்ட்ரட் ஒன்லி சார்.
எட்நூறு மட்டும்தான்.
கண்டிப்பாக சார், குவாலிட்டி நல்லாயிருக்கும் சார்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. நெக்ஸ்ட்.
சார் நெக்ஸ்ட் பார்த்தீங்களா குபேரப்பட்டில் இது ஒரு வெரைட்டி சார். இதுக்கு முன்னாடி காட்டினது வந்து ஆல் செல்ஃப் டிசைன் இருந்தது சார். இது பார்த்தீங்களா உங்களுக்கு புட்டா டிசைன் வரும் சார். இது வந்து பார்டர்லாம் உங்களுக்கு கலர் கலர் வரும். புட்டாவில் மீனா ஒர்க்கெல்லாம் இருக்கும். உங்களுக்கு டிசைன்ஸ் நிறைய இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்களா ஒரு பிக்சர் ஓப்பன் பிக்சர் காட்டுறேன். இது மாதிரி சாரீஸ் வரும் சார். உங்களுக்கு ஓப்பன் பிக்சர் ஒன்று காட்டுறேன். பார்த்தீங்களா இது மாதிரி வருங்க. பார்த்தீங்களா ஒர்க் பாருங்கள், மீனா ஒர்க் வச்சு நல்லாயிருக்கும், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் சார். பார்த்தீங்களா டிசைன்ஸ் எல்லாம் இது மாதிரி பார்த்தீங்களா உங்களுக்கு பல்லு இது மாதிரி உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் வரும். அந்த பார்டர் கலரில் வரும் சார் பல்லு. அதே ப்ளவுஸ் இது மாதிரி டிசைனோட வரும். இதில் வந்து நிறைய கலர்ஸ் வெரைட்டிஸ் இருக்குது சார். வீடியோவில் வந்து நம்ம எல்லாமே டிஸ்பிளே பண்ண முடியல, இருந்தாலும் சாம்பிள்ஸ் மட்டும் நம்ம காட்டிகிட்ருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் வந்து கனெக்டில் இருங்க, வியூவர்ஸ் கனெக்டில் இருங்க. உங்களுக்கு நாங்கள் பெஸ்ட்டாக பண்ணித்தரோம். பெஸ்ட்டு கலர்ஸு, யூனிக் கலெக்ஷன்ஸு கண்டிப்பாக சக்தி சரவணா டெக்ஸில் கிடைக்கும் சார். நெக்ஸ்ட் பார்த்தீங்களா இந்த சாஃப்ட் சில்கில் வெரைட்டி சார். சாஃப்ட் சில்கில் பார்த்தீங்களா இது வந்து ரொம்ப ஒரு வெட்டிங் கலெக்ஷன்ஸு. அதேமாதிரி நல்ல ஒரு டீசெண்டான டிசைன்ஸாக கொடுக்கணும் அப்படின்னு பார்த்து பார்த்தீங்களா ஒரு காஞ்சி பட்டு மாதிரி ஈக்குவலாக ஒரிஜினல் சாஃப்ட் சில்க்கு ஈக்குவலாக இருக்கும் சார். இது பார்த்தீங்களா பார்த்தீங்களா அது மாதிரி கான்ட்ராஸ்ட் வரும் பல்லு, இது மாதிரி பாடி வரும். இது மாதிரி பார்டரு நல்லா உங்களுக்கு ஹைலைட்டாக இருக்கும். இது வந்து கலர்ஸ் எல்லாம் நிறைய கலர்ஸ் இருக்குது. இப்படி வரும் மாதிரி இது மாதிரி வரும் சார். டிசைன்ஸ் நல்லா இருக்கும். இது வந்து thousand four hundred only sir உங்களுக்கு.
ஆயிரத்தி நானூறு தாங்க.
கண்டிப்பாக சார்.
பா சூப்பர்ண்ணா.
இதெல்லாம் மார்க்கெட்லலாம் பார்த்தீங்களா இது டபுள் ட்ரிபிளாக அது மாதிரி இருக்கும் சார். நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம உற்பத்தி பண்ணுறதுனால நம்ம பெஸ்ட்டு ப்ரைஸில் கொடுக்குறோம் சார்.
மேனுஃபேக்சர்ட் அப்படியேங்க.
கண்டிப்பாக பண்ணுறோம் சார். மேக்ஸிமம் உங்களுக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணி கொடுக்குறோம். கண்டிப்பாக ஹோல்சேலர் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள்.
உங்களுக்கு ஹோல்சேலாக ரீட்டைல் எல்லாருக்குமே உங்களுக்கு பெஸ்ட்டாக நாங்கள் பண்ணி தருவோம் சார்.
ஓகேண்ணா.
இது பார்த்தீங்களா உங்களுக்கு குபேரப்பட்டு சார். குபேரப்பட்டுலேயே பார்த்தீங்களா இது ஒரு வெரைட்டி, ரொம்ப நல்ல ஒரு மல்டி கலர்ஸாக இருக்கும் சார்.
ஓகேண்ணா. பா கலர்ஸ்லாம் சூப்பராக இருக்குண்ணா.
பார்டரு எல்லாம் கண்டிப்பாக இருக்கும் சார்.
பார்டர் பாருங்கள் டிஃப்ரெண்ட்டாக.
உங்களுக்கு பார்த்தீங்களா நல்ல மல்டி கலர்ஸாக இருக்கும். வியூ பாருங்கள், பாடி கலர்ஸு.
பா செமையாக இருக்குது.
இதேமாதிரி உங்களுக்கு பல்லு வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கண்டிப்பாக வரும். கான்ட்ராஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த பார்டர் கலர்லேயே வரும் சார். பல்லு நல்லாயிருக்கும் டிசைன்ஸு பார்த்தீங்களா.
ஓகேண்ணா.
இது வந்து பார்டர் நல்லா மல்டி கலர்ஸில் வரும் சார்.
அழகாக இருக்குண்ணா. ரேட்டு கம்மி தானா?
கம்மி தான் சார். இது அவ்வளோ டிசைன்ஸும் கொடுத்து நம்ம கொடுக்குற ரேட் வந்து ஒன்லி எயிட் ஹண்ட்ரட்.
எட்நூறுபா.
கண்டிப்பாக சார்.
ஓகேண்ணா.
நம்ம வெட்டிங் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்குறோம். மறுபடியும் பார்த்தீங்களா இதில் பார்த்தீங்களா ஆல் செல்ஃப் டிசைன் சார். ஓவராலாக ஜெரி வரும் பார்த்தீங்களா. இது மாதிரி பார்டரெல்லாம் வரும், நல்லாயிருக்கும் பார்த்தீங்களா. உங்களுக்கு காஞ்சி பட்டுக்கு ஈக்குவலாக இருக்கும் சார். இது வெட்டிங் கலெக்ஷன்ஸு பார்த்தீங்களா. உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் வரும், ப்ளவுஸு பல்லு எல்லாமே கான்ட்ராஸ்ட் வரும். ஒன்று சாம்பிள் காட்டுறேன் பாருங்கள், ஓப்பன் பெஞ்ச் காட்டுறேன். இது மாதிரி பாடி வரும், கலர்ஸு பார்டர் பார்த்தீங்களா. அதே மாதிரி உங்களுக்கு பல்லு வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் வரும். பல்லு ப்ளவுஸ் எல்லாமே கான்ட்ராஸ்ட் வரும். இந்த மாதிரி டிசைன்ஸு நிறைய கலர்ஸு, நிறைய வெரைட்டி டிசைன்ஸு நிறைய இருக்குது சார். இது வந்து நம்ம வீடியோவில் எல்லாமே காட்ட முடியல, சாம்பிள்ஸ் மட்டும் நம்ம டிஸ்பிளே பண்ணுறோம். இது வந்து only thousand two hundred sir.
ஓகேண்ணா.
சார் இது வெட்டிங் கலெக்ஷன் சார். இது பார்த்தீங்கன்னா நல்ல கிராண்ட் லுக் இருக்கும் சார். இது பார்த்தீங்களா உங்களுக்கு பார்டர் கான்ட்ராஸ்ட் வரும். இந்த பார்டர் கான்ட்ராஸ்ட் கலர் அதே கலரில் உங்களுக்கு வந்து பல்லும் ப்ளவுஸும் வரும். உங்களுக்கு ஒன்று சாம்பிள் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பார்த்தீங்களா. பாடி இது மாதிரி வரும், கான்ட்ராஸ்ட் வரும் பார்த்தீங்களா. பல்லு பார்த்தீங்களா பார்டர் கலரில் கான்ட்ராஸ்ட் வரும். இந்த மாதிரி பல்லு கான்ட்ராஸ்ட் வரும். ப்ளவுஸும் உங்களுக்கு இது மாதிரி கான்ட்ராஸ்ட் இருக்கும் சார். கலெக்ஷன்ஸு ரொம்ப நல்லாயிருக்கும். நிறையா டிசைன்ஸ் இருக்குது. இதில் வந்து கலர் காம்பினேஷன் நிறையா இருக்குது சார். பார்த்தீங்களா ரொம்ப நல்லா கிராண்டாக இருக்கும் சாரீஸு. உங்களுக்கு வந்து இது ஒரு வெட்டிங் கலெக்ஷன் சார். நல்லா கிராண்ட் கலெக்ஷனாக இருக்கும் கண்டிப்பாக சார்.
இல்லை முகூர்த்த பட்டு மாதிரி ஏண்ணா?
இது வந்து ரொம்ப நல்லா இருக்கும் டிசைன்ஸ், கலர்ஸும் நிறைய இருக்குது.
பா சூப்பர். இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரெண்டிங்.
கண்டிப்பாக ட்ரெண்டிங் சார். இது வந்து வெட்டிங் கலெக்ஷன் சார்.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட் காட்டு.
சார் இது வந்து நம்ம வெட்டிங் கலெக்ஷன் சார். இது வந்து நல்ல கிராண்ட் கலெக்ஷன் சார். பார்த்தீங்களா உங்களுக்கு தெரியும் டிசைன்ஸு நிறைய டிசைன்ஸ் இதில் இருக்குது. ஒன்று ஒன்றும் டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன் கலர்ஃபுல்லாக இருக்கும் சார்.
நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குண்ணா.
இது பார்த்தீங்களா உங்களுக்கு நல்ல ஒரு கோல்டன் சாரீ கட்டின மாதிரி ஒரு லுக் இருக்கும் சார். இது பார்த்தீங்களா ஒரு ஓப்பன் பிக்சர் காட்டுறோம் பாருங்கள்.
ஓகேண்ணா. இல்லை முகூர்த்த பட்டு எடுப்பாங்க பொண்ணு பொண்ணுக்கே.
கண்டிப்பாக முகூர்த்தப்பட்டு சார். வெட்டிங் கலெக்ஷன்ஸு கல்யாண பொண்ணு கட்டுற மாதிரி இருக்கும் சார்.
பா அழகாக இருக்குண்ணா.
டிசைன்ஸ் பார்த்தீங்களா ரொம்ப நல்லாயிருக்கும் designs.
ஃபுல் கொடி Model.
Super model sir. இதில் வந்து நிறைய கலர்ஸ் நிறைய கலர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா.
ஓகே.
நல்லா கிராண்டாக இருக்கும் சார். பார்த்தீங்களா இது வந்து சாம்பிள் தான் சார்.
இப்போ சாம்பிள் தாங்க இதெல்லாம்.
நம்ம ஏன்னா வீடியோவில் வந்து எல்லாமே காட்ட முடியாது. கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய கலர்ஸ் இருக்குது. விசிட் பண்ணுங்கள், நேரில் விசிட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள், மீடியாவை யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக பண்ணித்தரோம் சார்.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட் காட்டு. நெக்ஸ்ட்ண்ணா
சார் இது வந்து பியூர் காட்டன் சார். பியூர் காட்டனில் இது ஒரு வெரைட்டி சுங்குடி காட்டன் வந்து சுங்குடி காட்டன்லேயே ஒரு நல்ல குவாலிட்டியான காட்டன் தான் இது பார்த்தீங்களா. பார்த்தீங்களா இது மாதிரி உங்களுக்கு பார்டர் இது மாதிரி எல்லாம் வரும். நிறைய கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு வந்து சும்மா சாம்பிள் மட்டும் நாங்கள் டிஸ்பிளே பண்ணியிருக்கிறோம். இது வந்து ரொம்ப கம்மி விலை தான் கொடுக்குறோம் sir. Three fifty only sir.
முந்நூற்றம்பது ரூபா தாங்க.
கண்டிப்பாக சார்.
ஓகேண்ணா.
Summer cotton sir. எல்லாருமே எப்போவுமே இது வந்து எப்பவும் லைக் பண்ணி விரும்புகிற ஒரு டிசைன்ஸ் சார் இது.
ஓகேண்ணா.
அடுத்து வந்து பார்த்தீங்களா காட்டன் வெரைட்டியில் தான் சார் பார்த்துட்ருக்குறோம். பார்த்தீங்களா இது ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன் சார்.
சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா.
ரெகுலராக இல்லாத மிஷினரி மட்டும் இல்லாமல் நம்ம மேன் பவரையும் யூஸ் பண்ணி பண்ணுற ஒரு டிசைன்ஸு இது. காட் கண்டிப்பாக இது வந்து ஹேண்ட் பெயிண்டிங் சார், கையிலே வரைகிற டிசைன்ஸு.
ஓ, இதெல்லாம் கையிலே வரைஞ்ச டிசைன்லாம் சூப்பர்.
இது ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்கள், எந்த அளவு நம்ம ஆர்டிஸ்ட்டுங்க கைவண்ணம் காட்டியிருக்காங்கன்னு பாருங்கள்.
பரவாயில்ல, நீட்டாக வரைஞ்சிருக்காங்க பாருங்கள்.
ரொம்ப அருமையாக இருக்கும் சார்.
அப்பா அழகாக இருக்குண்ணா.
பார்த்தீங்களா அதான் ஃபேன்சியாக இருக்கும் சார் டிசைன்ஸ் எல்லாம் வந்து பொங்கல் ட்ரெண்டிங்கு.
இதெல்லாம் பொங்கல் ட்ரெண்டிங்.
இது வந்து ரொம்ப காட்டன் விரும்புகிறவங்களுக்கு, காட்டன் கம் ஃபேன்சி அது விரும்புகிறவங்களுக்கு கண்டிப்பாக இது நல்லாயிருக்கும் சார் டிசைன்ஸு.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இது பார்த்தீங்களா only five hundred only sir.
ஓகேண்ணா.
குவாலிட்டி நல்லாயிருக்கும்.
இது Five hundred only.
Only five hundred sir. கண்டிப்பாக சார்.
ஓகேண்ணா.
இன்னொரு நல்ல ஒரு ட்ரெண்டிங்கான வெரைட்டி சார். பார்த்தீங்களா சாஃப்டி, சாஃப்டியில் டிஜிட்டல் சாஃப்டி சார். பார்த்தீங்களா இந்த தீபாவளி ஃபுல்லாகவே நல்லா இது ட்ரெண்டிங் போயிட்டுருக்கு. தீபாவளிக்கு முன்னாடி இருந்தே நல்லா போயிட்டுருக்கு. பார்த்தீங்களா அது ஒன்று ஓப்பன் பிக்சர் காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருக்கும் அது. பார்த்தீங்களா நல்ல வெரைட்டிஸ் இருக்கும். பார்த்தீங்களா டிசைன்ஸு இது மாதிரி வரும். இதில் வந்து கான்ட்ராஸ்ட்டு பல்லு ப்ளவுஸ் எல்லாமே கான்ட்ராஸ்ட் வரும். இதில் வந்து நிறைய கலர்ஸு டிசைன்ஸ் எல்லாமே நிறையா இருக்குது சார். யூனிக்காக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. பார்த்தீங்களா ஒன்று ஒன்று ஒரு வெரைட்டி ஒரு டிசைன்ஸ் இருக்கும். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்தீங்களா தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் சார். இதில் வெரைட்டிஸ் நிறையா வருது. கம்மி விலையில் இருக்குது, ஜாஸ்தி விலையில் இருக்குது. நல்ல குவாலிட்டியாக கொடுக்கணும் நம்மளுக்கு. அதனால் பார்த்தீங்களா இந்த வெரைட்டிஸ் வந்து நல்லாயிருக்கும். டிசைன் காட்டன் சார். இது
ஓகேண்ணா. கிராண்டாக இருக்குது.
நல்லா கிராண்டாக இருக்கும். இது மாதிரி டிசைன்ஸ் வந்துடும்.
ஓகே,
பார்த்தீங்களா இது மாதிரி பல்லு இது மாதிரி உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் வந்துடும். அதே பார்த்தீங்களா ப்ளவுஸ் இது மாதிரி டிசைன்ஸ் வரும் சார். நல்லாயிருக்கும். இது வந்து இதே மாதிரி காட்டன் டெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக இதை லைக் பண்ணுவாங்க, கண்டிப்பாக லைக் பண்ணுவாங்க சார்.
சூப்பராக இருக்குண்ணா. ஒரு டீச்சர், ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸு.
இது
ஓகேண்ணா. ரேட்டு கம்மி தாங்கண்ணா,
ரேட் வந்து ரேட் வந்து ரொம்ப கம்மி sir. Five hundred only sir.
ஐநூறுரூபா.
கண்டிப்பாக சார்.
பரவாயில்லண்ணா. ஓகேண்ணா. சொல்லுங்கண்ணா.
சார் இது மல்மல்ல பார்த்தீங்களா பார்த்தீங்களா ரெண்டு மூணு வெரைட்டி இருக்குது சார். கம்மி ரேட்லேயும் இருக்குது சார், அதிக ரேட்லேயும் இருக்குது. இன்னும் வேறு வெரைட்டி இருக்குது, இது டிசைன்ஸ் எல்லாம் இருக்குது சார். இது வந்து ஒரு வெரைட்டி காட்டியிருக்கிறோம். நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில், உங்களுக்கு இன்னும் வெரைட்டிஸும் உங்களுக்கு சென்ட் பண்ணுறோம் சார்.
ஓகேண்ணா.
ஆ டியர் வியூவர்ஸ், சக்தி சரவணா டெக்ஸுங்க. பார்த்தீங்களா இப்போ உங்களுக்கு எல்லா வெரைட்டிஸுமே ஒரு சாம்பிளுக்கு தான் எல்லாமே ஒரு பத்து பீஸு, அஞ்சு பீஸு, இருபது பீஸ் அது மாதிரி டிஸ்பிளே பண்ணியிருக்கிறேன். பார்த்தீங்களா இப்போ வந்து எல்லா கலெக்ஷன்லையுமே பார்த்தீங்களா வெரைட்டிஸ் இருக்குது, கலர்ஸ் நிறையா இருக்குது, எல்லா ரேட்லேயும் இருக்குது. பார்த்தீங்களா சில்க் ஐட்டம் எடுத்துக்கிட்டிங்களா ஒரே டிசைன்ஸ் மாதிரி இருக்கும். பார்த்தீங்களா கம்மி விலையில் இருக்குது, அதிக விலையில் இருக்குது. உங்களுக்கு யாருக்கு எப்படி தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பாக நாங்கள் சப்ளை பண்ணுறோம். கண்டிப்பாக உங்களுடைய இனிமையான தருணங்களை சக்தி சரவணாவோடு இணைந்திருந்து மகிழ்ந்திடுங்கள். இது உங்கள் Sakthi Saravana Tex. Thank you for வாட்சிங்.